வணக்கம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் payasam செஞ்சுருக்கோம், Sathu maavu payasam. ஸோ எப்படி செய்கிறது நம்ம வந்து வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க, சரிங்களா? இப்படிக்கு உங்கள் Chandrasekar. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அடிக்கடி Sathu maavu payasam நாங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுவோங்க. இது வந்து டயட்டில் இருக்கும்போது நைட் நேரங்களில் இந்த Sathu maavu payasam நாங்கள் எடுத்துக்குவோம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே சுலபமான முறையில் ஈஸியான முறையிலையும் செய்யலாங்க, எல்லாருமே செய்யலாம். இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க எப்படி செய்கிறதுன்னு. நம்ம வீடியோக்குள்ளே போயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தை தயார் நிலையில் நம்ம வச்சிடலாங்க. ஓகே, ரைட், முடிஞ்சிச்சு. இப்போ பாத்திரத்தை வந்து நம்ம தயார் நிலையில் வச்சுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கான ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்திங்கன்னா சத்து மாவுங்க. ஒரு மீடியமான ஒரு டீஸ்பூனுங்க. அந்த டீஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஸ்பூன் எடுக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மூணாவது ஸ்பூன், ஒரு மீடியமான டீஸ்பூனில் ஒரு மூணு டீஸ்பூன் சத்து மாவு நம்ம வந்து ரெடி பண்ணிடுறோங்க. ரெடி பண்ணி அடுத்த அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னொரு டம்ளரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து அந்த சத்து மாவில் சேர்த்துக்கலாங்க, ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா சத்து மாவு தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கலந்துக்கிறோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இது மாதிரி பாத்திரங்கள் இருக்கும்ல, இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த சத்து மாவு வந்து அடி திரள திரளாக வரும். அதனால் வந்து நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி அது வந்து நைஸாகிடணும். ஸோ திரள திரளாக வரக்கூடாது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பை தயார் நிலையில் வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம பற்ற வைக்க போகிறோங்க. பற்ற வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டாங்க. ஆன் பண்ணி இப்போ தண்ணி வந்து கொதிக்க விட்டாச்சுங்க. நல்லா தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சத்து மாவு இது இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை என்ன பண்ண போகிறோன்னா அது கூட வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் பார்த்திங்கன்னா அடிக்கடி நைட் நேரங்களில் இப்படி தாங்க செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. பெரிய ஃப்ளேமாக தாங்க வச்சுருக்கோம். நல்லா கொதிநிலை வந்துருச்சு. கொதிநிலை வந்தோடனே இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சத்து மாவை வந்து நம்ம நம்ம நல்லா கிண்டி தயார் நிலைக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த அடுப்பு வந்து பெரிய ஃப்ளேமாக வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிநிலைக்கு வரும். கொதிநிலை வந்த உடனே அடுத்து இந்த சத்து மாவை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி அடி பிடிக்காமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அது நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது. ஒரு ஃப்ளேவர் வாசம் வரும். அந்த ஒரு ஃப்ளேவர் வந்த உடனே நல்லா சத்து மாவு வெந்துடும். வந்து வெந்த உடனே ஒரு ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த payasam மிக்சர் கடையில் விற்பாங்கங்க. வெறும் டுவெல் ருபீஸ் தாங்க, பன்னெண்டு ரூபா தாங்க. இந்த payasam மிக்சர் ஒன்றும் ரெடி பண்ணி வச்சு வாங்கி வச்சுக்கோங்க கடையில். இப்போ நல்லா அது கொதித்து நல்லா வந்துடுச்சுங்க. பெரிய ஃப்ளேமாக வச்சு அதை செஞ்சு முடித்தோடனே அதை என்ன பண்ணுறோன்னா அடுத்த டம்ளரில் நம்ம சேர்த்துட்டோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்தில் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த payasam மிக்சரை வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோங்க. அந்த சத்து மாவு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோங்க. பிறகு பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சு இந்த payasam மிக்சரை அதில் ஆட் பண்ணணுங்க. ஏன்னா இந்த பாயாசமும் மிக்சரும் வந்து அது வந்து கொஞ்சம் லைட்டாக வேகணும். அதே பாத்திரத்தில் வச்சு இது பண்ணுறதுனால நல்லா நம்ம கிண்டி விடுறோம். அதில் பார்த்திங்கன்னா சத்து மாவு கிண்டின பாத்திரம் தான், ஒரே பாத்திரம் தான். ஸோ இப்போ அந்த பாத்திரத்தில் அந்த payasam மிக்சரை சேர்த்துட்டோம். தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிநிலை வந்துருச்சு. வந்த உடனே இந்த payasam மிக்சரையும் இதையும் நல்லா கிண்டி இதுவும் கொஞ்சம் லைட்டாக வெந்துடணுங்க. நல்லா வெந்த உடனே ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல் வரும். ஸ்மெல் வந்த உடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த சத்து மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா டம்ளரில். இப்போ வந்து அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து சேர்க்க போகிறோங்க. இப்போ இந்த payasam மிக்சர் நல்லா கொதித்து நல்ல ஒரு ஃப்ளேவருக்கு வரணுங்க. வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சத்து மாவையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிட்டோங்க. சேர்த்து ரெண்டு டம்ளர் வந்து தனியாக சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோங்க. மிக்ஸ் பண்ணி இதையும் சிம்மில் வச்சு அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிண்டி நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி நிலைக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஒரு சிட்டிகை, சாரி அரை ஸ்பூன் கிடையாது, ஒரு சிட்டிகை உப்பு வந்து சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா கிண்டி அது வந்து ஒரு கொதி நிலைக்கு வருங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு மீடியமான ஃப்ளேமில் மினிமம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸு நல்லா கிண்டி உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசம் வந்துடும், நல்லா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பால் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோங்க. அதன் பிறகு ஓகே ஒரு கொதி நிலைக்கு வந்துருச்சுங்க. தயார் நிலை ஆயிடுச்சு. நல்லா வே வெந்து நல்ல ஒரு ஸ்மெல் வந்துருச்சு சிம்மில் வச்சு கிண்டுனதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த payasam அந்த பாலை வந்து நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. ஒரு டம்ளர் பால் ஆட் பண்ணி நல்லா ஒரு திருப்பி சிம்மில் வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கிண்டணுங்க. ஸோ எல்லாமே சேர்த்தாச்சு. இது கூட வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணலாம், சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சுகர் வேணான்னா நார்மலாக அதில் உள்ள சுகரே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ எங்கள் வீட்டில் இப்படி தாங்க சத்து மாவு பாயாசம் செஞ்சு சாப்பிடுவோம். ஏன்னா அதில் வந்து சுகர் இருக்காது. சுகர் வேணும்னு சொல்கிறவங்க அது கூட அடிஷ்னலாக சேர்த்துக்குங்க. இல்லை வேண்டான்னா அப்படியே நீங்கள் வந்து சத்து மாவு குடிக்கலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷன் ஆனில் தான் இருக்குது. இப்படிக்கு உங்கள் Chandrasekar.